ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நலவாரி அட்டை வந்து வச்சுருக்கீங்க. ஓகே, scholarship வந்து tenth முடித்தவங்களுக்கும் twelfth முடித்தவங்களுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க. எப்படி வந்து அந்த அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி வந்து செக் பண்ணுறது? நலவாரி அட்டை இருந்து scholarship apply பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்தே நெட் சென்டரில் கொடுத்துட்டோம், ஓகே, அவங்க சொல்லியிருப்பாங்க. சரி ஓகே, வீட்டில் இருந்தே நம்ம எப்படி அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் scholarship apply பண்ணும்போது உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அப்ளிகேஷன் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதுதான் அப்ளிகேஷன் நம்பரு. இந்த மாதிரி ஒரு நம்பரை நீங்கள் கேட்டு வந்து வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, சரி ஓகே, நீங்கள் scholarship apply பண்ணிட்டீங்க, ஒவ்வொரு டைமும் நீங்கள் கடைக்கு போய் கேட்க தேவையில்ல. இந்த அப்ளிகேஷன் நம்பர் வாங்கிட்டு வந்தால் நம்ம வீட்டிலே என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி ஸ்டேட்டஸ் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். சரி ஓகே, கூகுளில் போய்ட்டு நம்ம எப்படி வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கூகுள் ஓப்பன் பண்ணிடுங்க. கூகுள் கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு என்னன்னு சொல்லி டைப் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அன்ஆர்கனைஸ்ட் ஒர்க்கர்ஸ் வெல்ஃபேர் போர்டுன்னு சொல்லி என்ன பண்ணிடணும், டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்துருங்க. சர்ச் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கீழே இருக்க Tamil Nadu unorganised workers welfare board இருக்கு இல்லையா, இதை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா? வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சா? நமக்கு தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலவாரியம் சொல்லி வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மூணு டாட் வந்து காட்டும். இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இங்கே என்ன கா என்ன என்ன இருக்குது பாருங்கள், விண்ணப்பத்தின் நிலை அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கா, இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பேஜ் லோடாகி காட்டும். அடுத்த பேஜ் நமக்கு ஓப்பன் ஆகிடுச்சா? அந்த விண்ணப்பத்தின் நிலை அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா நமக்கு பேஜ் லோடாகி நமக்கு இந்த மாதிரி காட்டும். சரிங்களா? இந்த மாதிரி காட்டணுன்னே என்ன பண்ணணும், விண்ணப்பத்தின் நிலையை அறிய நான் சொன்னேன் இல்லையா, அப்ளிகேஷன் நம்பர் வந்து வாங்கிட்டு வந்துருந்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் நம்பரை இங்கே என்ன பண்ணணும், டைப் பண்ணணும். சரிங்களா? அப்ளிகேஷன் நம்பர் டைப் பண்ணிவிட்டு கீழே கீழே என்ன மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருந்தீங்க. சரிங்களா? ஒன்று உங்கள் பேரில் நலவாரி, உங்கள் அப்பா பேரில் நலவாரி அட்டை போட்டிருப்பீங்க, இல்லைனா உங்கள் அம்மா பேரில் நலவாரி அட்டை போட்டிருப்பீங்க. யார் பேரில் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அவங்க பேரில், இப்போ அம்மா பேர் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அம்மா மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. அந்த மொபைல் நம்பரை நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே டைப் பண்ணணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும், கேப்சா வந்து என்டர் பண்ணணும். கேப்சா என்டர் பண்ணலாமா? அங்கே கொடுத்துருக்கிறத நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே வந்து என்டர் பண்ணணும். செவன் you வந்து கேப்ஸில் கொடுத்துருப்பாங்க, கேப்ஸில் அடுத்தது பி, அடுத்தது ஃபைவ், அடுத்தது ஒன். ஓகேவா? கேப்சா கொடுத்துட்டு என்ன பண்ணணும், சர்ச் கொடுக்கணும்.
கேப்சா கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பரு, சரிங்களா? யாரோட பேரில் அப்ளை பண்ணியிருந்தீங்க, சரிங்களா? அப்பா பேரில் அப்ளை பண்ணியிருந்தீங்களா, அம்மா பேரில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் நேம் வந்து காட்டும். போர்டு தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியம் இதெல்லாமே. அடுத்து பாருங்கள், tenth twelfth பாஸ், சரிங்களா? நம்ம என்ன பண்ணியிருந்தோம், tenth ஸ்டாண்டர்டுக்கும் twelfth ஸ்டாண்டர்டுக்கும் பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம scholarship apply பண்ணியிருந்தோம். எப்படி ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுன்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம், சரிங்களா? அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் பாருங்கள், என்றைக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, பதினெட்டு பதினொன்று அன்றைக்கி அப்ளை பண்ணியிருக்காங்க. கிளைம் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு காட்டுது அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில். நெக்ஸ்ட்டு அது ஃபார்வேர்ட் ஆகிருக்கு அடுத்த நாள், ஓகேங்களா? பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபார்வேர்ட் ஆகிருக்கு, சரிங்களா? இப்படி தான் நம்ம ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணி ஓகே டெய்லி டெய்லி என்ன அப்டேட்டில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து செக் பண்ணிக்கணும், சரிங்களா? அப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு கீழே அப்ரூவ்ட் அப்படின்னு சொல்லி காட்டும். அப்ரூவ் ஆன ஒரு டென் டேஸில் நமக்கு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து போட்டுருவாங்க. டென் டு டுவெண்ட்டி டேஸில் நமக்கு scholarship amount வந்து போட்டுருவாங்க, சரிங்களா? tenth படிச்சிங்க அப்படின்னா two thousand four hundred tenth pass பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஓகேவா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அப்ளிகேஷன் நம்பர் இருந்தது அப்படின்னா நீங்கள் சென்டரில் வாங்கிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் நம்பர் வச்சு நம்ம எப்படி அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்த்தோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.